மக்களே வணக்கம். அஹ், அக்டோபர் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அஹ், ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் பேர் அமீர் கான் முத்தகி அப்படிங்கிறவர் வந்துட்டு இந்தியாவில் இருக்க இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்திருந்தார் ஆறு நாள். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஹ், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து அன்னைக்கு சாயந்தரமே ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு பெண் பத்திரிகையாளர் யாரையுமே வந்து அனுமதிக்கல, ஆண் பத்திரிகையாளர் மட்டும் தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காங்கிரஸுடைய எம்பி திரு ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்களும் வந்துட்டு நம்ம பிரதம மந்திரி மோடியை ட்வீட் பண்ணி கொஷின் கேட்டிருந்தாங்க. நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து இதுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை அஹ், பார்த்தீங்கன்னா அஹ், ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தல்கி வந்துட்டு திரும்ப இன்னொரு ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு. ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு எல்லாருமே இருக்கணும், ஆஹ், ஆண் பெண் பத்திரிகையாளர் பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே இருக்கணுன்றாங்க. எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அவங்க கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே அவர் என்னென்ன பதில் வச்சிருக்காரோ அதை அவருடைய அரபு மொழியில் அவர் பேசுகிறாரு. அதை வந்து டிரான்ஸ்லேட்டர் வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த நல்லபடியாக அந்த இது முடியுது. ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு சர்ச்சை என்னென்னா, அவர் வந்து தாஜ்மஹாலை பார்வையிடுறதுக்கு அனுமதி கோரியிருந்தார். அது வந்து நிராகரிக்கப்பட்டது. பட் தாஜ்மஹாலை அவர் பார்க்கல. இது எதுக்கு நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்திய நாட்டினுடைய பிரதமராக வந்துட்டு திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு பதவியேற்றாங்க. அஹ், ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனில் ஜெயிச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்லையும் ஜெயிச்சு திரு மோடி அவர்கள் இந்திய நாட்டுடைய பிரதமராக பதவியேற்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எலெக்ஷன்லையுமே வந்துட்டு கூட்டணி அஹ், உடைய ஆதரவு மூலயமா ஜெயிச்சு வந்து இந்திய நாட்டுடைய பிரதமராக பதவியேற்றார். அஹ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று முறை இந்திய நாட்டின் பிரதமர் என்ற ஒரு அஹ், ப- பெருமையை பெற்றிருக்கார். கிட்டத்தட்ட வந்துட்டு பத்து பன்னிரெண்டு பதிமூணு வருடமாச்சு. இந்த பதிமூணு வருடத்தில் என்றைக்காவது ஒரு நாள் நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்திய நாட்டுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஜீரோ அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி அஹ், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுல அப்படி என்ன தான் பயம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் பாருங்களேன், நீங்கள் நம்ம பிரதமர் பேசணும் அப்படின்னா ஆனால் இந்த அந்த மன் கி பாத், அதான் தமிழில் சொல்லப்போனால் மனதின் குரல்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி, ப்ராம்ப்டர் டெலிப்ராம்ப்டரை வச்சுட்டு ஸ்கிரிப்டடாக என்னென்ன பேச போகிறாங்களோ அந்தந்த சமயத்தில். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த நவராத்திரிக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய மக்களுக்கு ஒரு பரிசு இருக்குது, ஜிஎஸ்டிலாம் குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஜ- ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து பத்து வருஷமாக நம்மள்ட்ட கொள்ளையடிச்சிட்டு இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து ஜிஎஸ்டியை குறைக்கிறோம் அப்படின்றாங்க. இது எந்த விதத்தில் இதுன்னு தெரில. பிர- மக்க அதாவது பத்திரிகையாளரை சந்திக்கிறதுல இவர்களுக்கு என்ன தயக்கம்னு தெரில. அஹ் பத்திரிகையாளரை சந்திக்காத ஒரு பிரதமரை கொன்ற நாடு இந்தியா. பத்திரிகையாளரை சந்திக்காத ஒரு பிரதமரை கொன்ற மக்கள் நம்மளாக தான் இருப்போம். நன்றிங்க.